ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆறு முதல் ஏழு மாத குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆப்பிள் அண்ட் pumpkin puree தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு முழு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணியில் ஒரு பீஸில் பாதி எடுத்திருக்கேன். எல்லாம் தோலெல்லாம் நல்லா நீ நீக்கிட்டு அதை நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆப்பிளில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, ஃபைபர் இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும். பம்கினில் விட்டமின் ஏ இருக்குது, ஃபைபர் இருக்குது, சூப்பராக ஜீரணமாகும். இதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தண்ணி விட்டு அலசிடலாம். அதுக்கப்புறம் அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஸ்லோலேயே பார்த்திங்கன்னா அடுப்பில் வேக வச்சிடலாம். தண்ணி சுண்டுற அளவுக்கு வந்து வெந்தா வெந்துடுச்சுன்னா நல்லா குழ குழ குழன்னு வெந்துடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட வேக வச்சா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இதில் நேச்சுரலாகவே நம்மளுக்கு இந்த இதில் வந்து சுகர் இருக்குது, எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேணாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது க உண்மையாலே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.